அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பஞ்சமி அன்று வராகி தெய்வத்தை மனதார நினைத்து நமது வீட்டில் வராகி அம்மனுக்குரிய பூஜை வழிமுறைகளை செய்வதன் மூலமாக நமக்கு வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களுமே கிடைக்கும். நிறைய பேருக்கு சந்தேகம், வராகி தெய்வத்தை வீட்டில் வச்சு வணங்கலாமா? தாராளமாக வணங்கலாம். அஷ்டலட்சுமியின் சொரூபியாக இருக்கக்கூடியவங்க தான் வராகி தெய்வமே. செவ்வாய்க்கிழமையில் வராகி தெய்வத்தை வழிபடக்கூடிய பெண்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பங்களும் தீரும் என்பது மிக முக்கியமான ஒரு ரகசியமே. வராகி தெய்வம் ராஜராஜேஸ்வரியின் போர்ப்படை தளபதியாக இருக்கக்கூடியவள், அஷ்டலட்சுமியின் சொரூபியாக இருக்கக்கூடியவள், இந்த பூலோகத்தின் சொந்தக்காரி. அந்த வராகி தெய்வத்திற்குரிய மூல மந்திரம் சண்டமுண்ட விநாசினி பண்டித சுமன்மணி வராகி நமஸ்துதை, அஷ்டலட்சுமி சொரூபிணி அசதாரித்திய நாசினி இஷ்டகாமரநாயினி வராகி நமஸ்துதை என்கின்ற இந்த மந்திரத்தை நானும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வர செவ்வாய்க்கிழமை உங்களோட இல்லத்துல காமாட்சியம்மன் விளக்கை நெய்யில் ஏற்றிவிட்டு மஞ்சள் நிறத்துல ஏதோ ஒரு பிரசாதத்தை செஞ்சு வச்சுட்டு 108 முறை மனமுருகி சொல்லுங்க. நீங்க சொல்ல சொல்ல வராஹி அம்மன் பல்வேறு விதங்கள்ல உங்களுக்கு வழிநடத்த ஆரம்பிப்பாங்க, வளம் கிடைக்க ஆரம்பிக்கும். வராகி தெய்வம் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து நம்மளை மீட்டெடுத்து கொண்டு வருவாங்க. மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமை பெண்களுக்கு உகந்தது. கூடவே வீடு சார்ந்த எதிர்மறை இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்க முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, அதற்கப்புறம் வாடகை வீட்டில் பல பிரச்சனைகளுக்கு நினைக்கிறவங்க, இந்த விஷயங்கள் இந்த மந்திர வழிபாடுகள் செய்யும் போது ஒரு அற்புதமான மாற்றம் வருவதை உடனடியாகவே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம பஞ்சமி திதி அன்று தொடர்ந்து 8 திதிக்கு இந்த மாதிரி வழிபாடுகளை செஞ்சுட்டு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வராகி தாயிட்ட போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வந்து வழிபட்டோம்னா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த செவ்வாய்க்கிழமை ஜூன் 29ஆம் தேதி உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் வராகி தெய்வத்தை போற்றி வழிபாடுகள் செய்யுங்கள். அதற்கப்புறம் ஓம் வராகி என்கின்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். அற்புதமான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பறவைகளுக்கோ ஏதோ ஒரு உயிரினங்களுக்கோ மண்ணில் உழவ நடமாடும் உயிரினங்களுக்கு ஏதோ ஒரு உணவை, இனிப்பு உணவை போடுங்க. அது இயற்கையாகவே வராகி தெய்வத்திற்கு தான் போய் சேரும். ஏனால் மண்ணுக்கான சொந்தக்காரி வராகி தெய்வமே. அந்த தெய்வத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் வழிபட்டு வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திக்கிறேன். மந்திரம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரும் ஜூலை 4ஆம் தேதி மணி 786 அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை உங்களுக்காக தர இருக்கின்றோம். பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, பயம் இதிலிருந்தெல்லாம் வெளியே வரணும்னா ஆன்மீக ரீதியாக அறிவியல் ரீதியாக நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத 3 மணி நேரம் ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பாக நடத்த இருக்கின்றேன். இந்த பயிற்சியில நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக பண பிரச்சனையிலிருந்து படிப்படியாக எப்படி வெளியே வரலாம் அப்படிங்கிற ரகசியத்தை நீங்க கற்றுக்கொள்ள முடியும். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. ஜூலை 4 காலை 9:30 12:30 வரைக்கும் இந்த பயிற்சியை நானே நேரடியாக நடத்தி சூட்சமமான தீட்சையும் வழங்க இருக்கின்றேன். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.